ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு டூர் போட்டோம். அந்த வீடியோ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் போயிருப்பீங்க. சென்னையிலேருந்து ரொம்ப பக்கம்தான். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி, அப்புறம் ஒகேனக்கல், அப்புறம் அது இன்னொரு ஒரு ஃபால்ஸ் போனோம். தீபாவளிக்கு வந்து 4 நாள் லீவ் ஆச்சா, அதனால் போர் அடிக்குது, 2 நாள் எங்கேயா கூப்பிட்டு போங்கன்னோம். அப்படியே 2 நாள் சூப்பராக ஒரு டூர் போட்டோம். நாங்கள் கிளம்பும்போது பயங்கர மழை. ஒரு 10 நிமிஷத்துக்குலாம் மழையே இல்லை. சென்னையில் தான் 2 நாள் நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஆற்காடு தாண்டி ஒரு ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட நிறுத்தினோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு வெளியே போனால் இந்த இட்லி கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. இட்லி, பூரி, பொங்கல் ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணோம். எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஒரு டீமாக தான் போயிருந்தோம், ஒரு 10 பேர். தனியாக போகிறத விட இந்த மாதிரி டீமாக போகும்போது நல்லா பேசி ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு போகலாம். ஏலகிரி நெருங்க நெருங்க ஒரே அந்த ஜில்லுன்னு கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. நிறைய மலைகள் தான் அந்த சைடு பார்க்க. போகிற வழி பாதையெல்லாம் ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராக இருந்தது. மலை பாதை போகிறது ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகும்போது செம்மையாக இருக்குது. மேலேருந்து அந்த ரோடு கீழே தெரியும் போது பெரிய செம்ம ஹைட்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் போகிற வழி ஃபுல்லாக குரங்கு குடும்ப குடும்பமாக இருந்தது. அப்புறம் மலை மேலே பார்க் இருக்குது. ஒரு பெருமாள் கோயில் போனோம், அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் முருகன் கோயில் இருந்தது. நிறைய போட்டிங்கெல்லாம் இருந்தது. நம்ம ஒகேனக்கல்லில் போட்டிங் போக போகிறோன்னா இங்கே நாங்கள் போகல. இந்த ஜீப்பு அந்த மாதிரிலாம் இருந்து பெருசாக ரொம்ப இல்லை, குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி இருந்தது. ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. மேலே அந்த கிளைமேட் நல்லாயிருக்கு. ஃபோட்டோ எடுக்க நல்ல இடம்.
அப்படியே சொல்லலாம். சும்மா சொன்னம்மா, சும்மா.
இயற்கை பூங்கா.
இவரை கொல்ல முடியல இருக்க போறீங்க.
பார்க்கு டிக்கெட்டா?
வண்டலூர் ஜூ மாதிரி இருக்கு.
Car park. ஓ,
ஜாலியா.
எல்லாத்துலேயும் இந்த மீன் தொட்டி தான் வச்சுக்கிறாங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கில் பார்க் போயிருக்கியா?
அதான் மியூசிக்
அது ஒரு பாரு, உன் வீட்டுக்கார பனியன் தெரியுது பாரு.
இந்த தெரியும் அழகு.
உன் பொண்ணு இதை பார்த்தோன்னா ஐயோ தண்ணி நோ ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி.
என்ஜாய் என்ஜாய்.
நம்ம அந்த செவுத்துலயே வந்து செட் பண்ணிடணும். இங்கே செட் பண்ணிட்டு சனி ஞாயிறு மட்டும் போட்டு லைட் அடிச்சிடணும். ஏன்னா மற்ற நாள் ஃபுல்லாக போட்டு.
அங்க போடா, அங்க போய்க்கோ.
சரி, இங்க பாரு.
என்னவா தெரியும்.
தனுஷ் ரொம்ப வேகமாட்டுறியா?
பார்த்து தனுஷு.
அது நல்லா ஆடுவான். இப்போ ஆட்டி விட்டா இன்னும் வேகமா வரும்.
வேணாம் வேணாம்.
ம்.
லட்டு பொறுமை குடிக்கிட்டு போற.
ஆ, அவ்வளோதான்.
காலை மேல தூக்குங்களேன், அதுவே போயிடும்.
ரெண்டையும் சேர்த்து கூட பிடிச்சாலும் ஓகே தான்.
பயம் ஒன்னே இப்போ தைரியம் தான்.
பூச்சி இருக்க போது கீழே பார்த்து. வா வா வா, இங்க வா.
அப்படியே தூரம் விழுது ஒன்று ரெண்டா. தூர ஒன்று ரெண்டா விழுது. ம். ஆ, ஓடியா ஓடியா பார்க்கு ஜாலி. இங்கே பாரு ஆதி, இங்கே பாரு. நான் ஏ உன் சைஸுக்கு இறங்க முடியுமா?
எங்க அது? என்னக்கா? காக்கா இங்க வா, இங்க இருக்கு பாரு.
ஏ வாமா தனுஜா, கீழே இறங்கு.
பார்த்து பொறுமையா ரதி, நல்லா புடிச்சுக்கோ.
அவ கவுந்தா படி ஆடி. ம், ஏறு.
ரெடியா?
ம்.
ரெடியா போலாமா? கால் பத்த மாட்டேங்குது.
ஆ.
என்னமோ சொல்றா.
உஷாரா.
ஆனா நடக்கவே இல்லை.
இப்போ
எம்புட்டு நேரம் தூக்கிட்டே
இங்க பாரு.
ஆனா இப்ப வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியில கூட போலாம்.
பயமா இருக்கு.
உட்காந்துக்கோ. நான் இப்போ குதி.
ஹைட்டா போயிட்டு வரலாம் நல்லா. ஆ, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, எப்படி ஜம்ப் பண்றாரு.
அங்க பாரு, அவ குதிக்கிறா பாரு சூப்பரா. சண்முகா, சண்முகா. ம்.
எதுக்கு சாப்பிட குடிச்சிட்டு காசு தான் வேஸ்ட்.
அதை எடுத்து குடுப்பா.
போதும் போதும்.
கால் பண்ணிட்டு கொஞ்சம் தான்.